Pandian store new promo வீட்டுக்கு வந்து அரசியை கூட்டிகிட்டு வராங்க. ஏன்னா ஊருக்காரங்க என்ன இருந்தாலுமே குமார் பண்ண தப்பு தான், அந்த பொண்ணை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. வேறு வழி இல்லாத பார்த்தீங்கன்னா அரசி உள்ளவும் கூட்டிகிட்டு வராங்க. சக்தியில் இருந்துட்டானே கண்டிப்பாக என்னோட பையன் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டான், போதும் நிப்பாட்டுறான்றாங்க. உன் பையனுக்கு நீ சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்காது சரியா, அவன் தான் கூட்டிகிட்டு போய் வச்சுட்டு இருந்ததாகவும் சொல்கிறான். அப்படி இருக்கும்போது உன் பையன் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சிருக்கானா கல்யாணமும் பண்ண மாட்டானா என்ன, கண்டிப்பாக பண்ணியிருப்பான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இல்லை பெரியப்பா நான் சொல்கிறத கேளுங்க, போதும் நிப்பாட்டுடா, உன்னை தேவையில்லாத வீட்டில் விட்டு வச்சேன் பார்த்தியா, அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு. ஒன்று போனால் ஒன்று பிரச்சனையை மட்டும்தான்டா இழுத்துட்டு வரே தவிர நீ வேறு எதுவுமே பண்ணுறது இல்லைன்றாங்க. மச்சான் என்ன மச்சான் என் பையனை பற்றி இந்த மாதிரி எல்லாம் பேசுங்க, பின்ன வேற எது மாதிரி பேசுவாங்க, உன் பையன் பண்ணுற விஷயத்த தானே நான் சொல்லிட்டு இருக்கேன்றாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத இந்த அளவுக்கு அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் பண்ணதுனால ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையே போச்சு. பாண்டியனுடைய குடும்பத்தை பிடிக்கல தான், ஆனால் அதுக்காக இந்த மாதிரி அவங்களை அசிங்கப்படுத்த நான் சொல்லல சக்திவேல்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக முத்துவேல் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நீ பண்ண விஷயம் கொஞ்சம் கூட சரியா, உன் பையனுக்கு சொல்லி வை, கல்யாணம் பண்ணிட்டான், இனியாச்சும் அந்த பொண்ணு சந்தோஷமா பார்த்துக்க சொல்லுன்றாங்க. கேட்ட உடனே முத்துவேல் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க, அதாவது சக்திவேலு. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.